வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். அண்ணா கருணாநிதி நினைவிடங்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை. தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் அஞ்சலி. வாக்குப்பதிவுக்கு பின்னர் தேர்தல் நடத்தை விதிகளை தளர்த்த வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வேண்டுகோள். தமிழ்நாடு புதுச்சேரியில் 2 நாட்கள் வெப்ப அலைகள் வீசும். மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ள இந்திய வானிலை ஆய்வு மையம். தனது ஒவ்வொரு தருணமும் நாட்டு மக்களின் நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரதமர் கடிதம். கேரளாவில் கூட்டம் கூட்டமாக இறந்த வாத்துகள் சோதனையில் பறவை காய்ச்சல் உறுதி. வாத்து இறைச்சி, முட்டை விற்க தடை. IPL 32வது லீக் போட்டியில் டெல்லி அணி சுலபமாக வெற்றி. 8.5 ஓவர்களிலேயே குஜராத் அணியை வீழ்த்தியது. அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்தபடி ஆட்சி செய்ய அனுமதி கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு. சிறையில் காணொலி வசதி ஏற்படுத்தி தரவும் கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். தமிழகம் உட்பட 21 மாநிலங்களில் நாளை மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் நாடு முழுவதும் முதற்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் ஓய்ந்தது. தமிழ்நாடு, புதுச்சேரி, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், மேற்குவங்கம் உள்ளிட்ட 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 102 மக்களவைத் தொகுதிகளுக்கு நாளை முதற்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, உத்தரகண்ட், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயா உள்ளிட்ட 10 மாநிலங்களில் அனைத்து தொகுதிகளுக்கும் நாளை ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. எஞ்சியுள்ள 11 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொகுதிகளுக்கு பகுதியாக தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த நிலையில் அண்ணா கருணாநிதி நினைவிடங்களில் முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மரியாதை செலுத்தினர். தமிழ்நாட்டில் நாளை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நேற்றுடன் பிரச்சாரம் ஓய்ந்தது. முன்னதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பிரச்சாரம் நேற்று நிறைவடைந்ததை அடுத்து சென்னை மெரினாவில் உள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் கருணாநிதி நினைவிடங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மோடி ஆட்சிக்கான முடிவுரையை தமிழ்நாட்டு மக்கள் எழுதத் தொடங்கும் நாள் ஏப்ரல் 19 என முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். நாளை வாக்குப்பதிவை முன்னிட்டு எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், இந்தியா கூட்டணியின் வெற்றிக் கணக்கை தமிழ்நாட்டில் தொடங்கி எழுதுவோம் என குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் வருங்காலத்தை தமிழ்நாடுதான் தீர்க்கமாக எழுதப்போகிறது என பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாட்டில் தொடங்கி நாடெங்கும் இந்த உணர்வு தீ பரவட்டும் என பதிவிட்டுள்ளார். பதற்றமான வாக்குச்சாவடிகளுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் முதல் முறை வாக்காளர்கள் 11 லட்சத்திற்கு மேல் பதிவு செய்துள்ளதாக அவர் கூறினார். கடந்த தேர்தலில் 72 முதல் 73% வாக்குகள் பதிவானதாகவும் இந்த முறை வாக்குப்பதிவு அதிகமாகும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் வாக்குப்பதிவு முடிந்த பின்னரும் தேர்தல் நடத்தை விதிகள் தொடர்ந்து அமலில் இருக்கும் என்றும் 50,000 ரூபாய் வரை மட்டுமே பணம் எடுத்துச் செல்ல அனுமதி என்றும் அவர் தெரிவித்தார்.
வாக்குப்பதிவுக்கு பிறகு தேர்தல் நடத்தை விதிகளை தளர்த்த வேண்டும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து மனு அளித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் 19ஆம் தேதிக்கு பிறகும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்தால் வணிகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என கூறினார். எனவே தேர்தல் முடிந்ததும் தேர்தல் நடத்தை விதிகளை தளர்த்தி மாநிலத்தின் எல்லைப் பகுதிகளில் மட்டும் அதனை அமல்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டதாகவும் கூறினார்.
19க்கு பிறகு ஜூன் 4ஆம் தேதி வரை மிக கடுமையான நெருக்கடி இருக்கும் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். 19க்கு பிறகு தளர்வுகள் முழுமையாக செய்திட வேண்டும். எல்கை, அதாவது மாநிலம் எல்கையிலே முழு பாதுகாப்போடு சோதனை சாவடிகளை அமர்த்திக் கொள்ள வேண்டும். வணிகம் முடக்கப்படும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்திருக்கிறோம். அதையும் அவர்கள் உடனடியாக டெல்லியிலே கலந்து ஆலோசனை செய்து உரிய நடவடிக்கை எடுப்போம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். வருகின்ற 22 சென்னையிலே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய தலைமை நிர்வாகிகள் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. 19க்கு பிறகு தளர்வுகள் ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் 22ஆம் தேதி கூட்டத்திலே எங்களுடைய பெரும் போராட்டத்தை அறிவிக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை எடுத்துச் சொல்லியிருக்கிறோம்.
சிவகங்கையில் தான் யாருக்கு ஓட்டு போட்டேன் என்பதை வீடியோவாக வெளியிட்ட போலீஸ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காளையார் கோவில் அருகே வேம்பணியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். மத்திய ரிசர்வ் போலீசில் உள்ள இவர் சமீபத்தில் தபால் ஓட்டு போட்டார். அப்போது தான் யாருக்கு ஓட்டு போட்டேன் என்பதை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். இது சர்ச்சையை ஏற்படுத்தியதை அடுத்து மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் உத்தரவின் பேரில் சதீஷ்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மூச்சு திணறல் காரணமாக சென்னை KK நகர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நடிகர் மன்சூர் அலிகான் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வேலூர் தொகுதியில் போட்டியிடும் நடிகரும் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சித் தலைவருமான மன்சூர் அலிகான் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஆம்பூர் வாணியம்பாடி பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் குடியாத்தத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக சென்னை KK நகர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இருப்பதால் அனுமதிக்கப்பட்டார். மன்சூர் அலிகானுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தன் பெயரில் போலி அறிக்கை தயாரித்து வெளியிட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam சார்பில் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு CV Shanmugam எழுதியதாக அறிக்கை ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் விழுப்புரம் தொகுதிக்கு அதிமுக வேட்பாளராக பாக்யராஜ் நிறுத்தப்பட்டதில் தனக்கு துளியும் விருப்பமில்லை என கூறப்பட்டுள்ளது. அது போலியான கடிதம் என்றும் தேர்தலில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அந்த கடிதம் பரப்பப்படுவதாகவும் புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் முடிவடைந்ததை அடுத்து காணொலி மூலம் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அதன் பேரில் செந்தில் பாலாஜிக்கு 33வது முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது.
பாலியல் புகாரில் தண்டிக்கப்பட்ட முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் வழக்கில் சரணடைவதிலிருந்து தனக்கு விலக்களிக்குமாறு தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது. பாலியல் வழக்கில் ராஜேஷ் தாஸுக்கு விழுப்புரம் குற்றவியல் நீதிமன்றம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. இந்த வழக்கில் சரணடைவதிலிருந்து விலக்கு கோரி ராஜேஷ் தாஸ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிமன்றம் வழக்கின் விசாரணையை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பொது தீட்சிதர்கள் குழந்தை திருமணம் செய்வது குறித்து புகார் அளித்தால் மாவட்ட சமூக நல அதிகாரி நடவடிக்கை எடுப்பார் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தீட்சிதர்களின் குழந்தை திருமணங்களை தடுக்க நிரந்தர கண்காணிப்பு குழுவை அமைக்க உத்தரவிடக் கோரி வழக்கறிஞர் சரண்யா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். விசாரணையின்போது மாவட்ட சமூக நல அதிகாரி உள்ள நிலையில் இன்னொரு குழு எதற்கு என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இந்த வழக்கில் தீட்சிதர்கள் தரப்பில் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் மாதத்திற்கு ஒத்திவைத்தனர். உலக மரபு சின்ன தினத்தை ஒட்டி ஒரு வாரத்திற்கு மதுரை திருமலை நாயக்கர் மஹாலை இலவசமாக சுற்றி பார்க்கலாம் என தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. ஏப்ரல் 18ஆம் தேதியான இன்று உலக மரபு சின்ன தினமாக கொண்டாடப்படுகிறது. இதன் பொருட்டு மதுரை திருமலை நாயக்கர் மஹாலை இன்று முதல் வரும் 24ஆம் தேதி வரை இலவசமாக சுற்றி பார்க்கலாம் என தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. இதன் மூலம் திருமலை நாயக்கர் மஹாலில் தினமும் நடைபெறும் ஒளி ஒளி காட்சியை காண ஏராளமானோர் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாக்குப்பதிவு நாளான 19ஆம் தேதி மட்டும் திருமலை நாயக்கர் மஹால் திறந்திருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. அரியலூரில் பதுங்கி ஆட்டம் காட்டி வரும் சிறுத்தையை பிடிக்க முடியாமல் வனத்துறையினர் திணறி வருகின்றனர். கடந்த 2ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை மயிலாடுதுறையில் போக்கு காட்டிய சிறுத்தை அதன்பின் அரியலூர் மாவட்டம் செந்துறையில் கடந்த 11ஆம் தேதியிலிருந்து தென்பட ஆரம்பித்தது. கேமராக்கள் மூலம் சிறுத்தையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வந்த நிலையில் தொடர்ந்து 7வது நாளாக சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வருகின்றனர். இதனிடையே சேலம் பச்சைமலை, கள்ளக்குறிச்சி, கல்வராயன் மலை மற்றும் நாகமல் கொல்லிமலை வழியாக பிற இடங்களுக்கு சிறுத்தை சென்றிருக்குமோ என சிறுத்தையை அதிகாரிகள் தொடர்ந்து தேடி வருகின்றனர். மக்களவைத் தேர்தலையொட்டி கொடைக்கானலில் தேர்தல் தினத்தன்று சுற்றுலா தலங்கள் திறப்பு நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களான மோயர் சதுக்கம், பைன் மரசோலை, பில்லர் ராக், குணா குகை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை திறக்கும் நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பிற்பகல் 12 மணி முதல் 5 மணி வரை மட்டுமே சுற்றுலாப் பயணிகளுக்கு அனுமதி எனவும் பேரிச்சம் ஏரிக்கு செல்ல அன்றைய தினம் தடை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலில் சம்பாதித்த பணத்தை ஜாஃபர் சாதிக் பல்வேறு துறைகளில் முதலீடு செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்கிடம் போதைப்பொருள் தடுப்புப் பிரிவு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் போதைப்பொருள் கடத்தலில் சம்பாதித்த பணத்தை ஜாஃபர் சாதிக் பல்வேறு துறைகளில் முதலீடு செய்தது தெரியவந்துள்ளது. 6 கோடி ரூபாய் ரொக்கப்பணம், திரைப்படம் தயாரிக்க 12 கோடி ரூபாய் முதலீடு செய்தது என தோராயமாக அவர் 40 கோடி ரூபாய் வரை பணம் ஈட்டியது தெரியவந்துள்ளது. கேரளாவில் மதுபோதையில் பணியாற்றிய 26 போக்குவரத்து ஊழியர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டனர். கேரளாவில் கடந்த 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை போக்குவரத்து துறை ஊழியர்களிடம் திடீர் சோதனை நடத்தப்பட்டது. அப்போது மது அருந்தியவர்கள் மற்றும் மதுபானம் வைத்திருந்தவர்கள் என கண்டறியப்பட்ட 74 நிரந்தர ஊழியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். மேலும் 26 தற்காலிக ஊழியர்கள் அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டனர்.
சபரிமலையில் அபிஷேக நெய்யை முறைகேடாக விற்பனை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக கோவில் பணியாளர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருசாந்திகள் எனப்படும் பணியாளர்கள் முறைகேடாக பணம் பெற்று பக்தர்களுக்கு அபிஷேக நெய்யை கொடுப்பதாக தேவசம் போர்டு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவர்கள் ரகசியமாக கண்காணித்தபோது திருமூழிக்குளம் கோவிலைச் சேர்ந்த மனோஜ் என்பவர்தான் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. அவரிடமிருந்து 14,565 ரூபாயை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவரை பம்பை போலீசில் ஒப்படைத்தனர். கோவா மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளரின் சொத்து மதிப்பு 1400 கோடி ரூபாய் என தெரியவந்துள்ளது. தெற்கு கோவாவில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பல்லவி டெம்போ தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அதில் அவரது நிகர சொத்து மதிப்பு 1400 கோடி ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவாவில் மிக புகழ்பெற்ற குழுமமான டெம்போ குழுமம் ரியல் எஸ்டேட், கப்பல் கட்டுமானம், கல்வி, சுரங்கம் உள்ளிட்ட பல்வேறு தொழில்களை செய்து வருகிறது. அந்த குழுமத்தின் தலைவரான ஸ்ரீனிவாஸ் டெம்போவின் மனைவிதான் பல்லவி டெம்போ என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விக்ரம் நடித்துள்ள தங்கலான் படத்தின் மேக்கிங் வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. அதில் விக்ரமை அடித்து உதைத்து சித்திரவதை செய்வது போன்ற காட்சிகளும் அதற்காக உடலை வருத்திக் கொண்டு நடித்துள்ள விக்ரமின் கடின உழைப்பும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தங்கலான் மேக்கிங் வீடியோவை ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக்கி வருகின்றனர். தனது ஒவ்வொரு தருணமும் நாட்டு மக்களின் நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். முதற்கட்ட தேர்தலை சந்திக்கும் பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தனித்தனியாக கடிதம் எழுதியுள்ளார். அதில் கௌரவமிக்க பணியை உதறிவிட்டு மக்களுக்காக நேரடியாக பணியாற்ற வந்ததாக அண்ணாமலையை பாராட்டியுள்ளார். மக்களின் ஆசையுடன் நாடாளுமன்றத்தை அடைவீர்கள் என நம்பிக்கை தெரிவித்துள்ள பிரதமர் 2047க்குள் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா உருவாக வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். திகார் சிறையில் இருந்தபடி டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி நடத்த அனுமதிக்கக் கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. டெல்லியைச் சேர்ந்த ஸ்ரீகாந்த் பிரசாத் என்ற வழக்கறிஞர் தாக்கல் செய்துள்ள பொதுநல மனுவில் சிறையில் இருந்தபடி காணொலி மூலம் ஆட்சி செய்வதற்கு முதலமைச்சருக்கோ அல்லது பிரதமருக்கோ அரசமைப்பு சட்டத்தில் எவ்வித தடையும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே சிறையில் இருந்தபடி காணொலி மூலம் அமைச்சரவைக் கூட்டத்தை நடத்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனுமதி அளிக்க உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவில் மீண்டும் பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆலப்புழா மாவட்டம் குட்டநாடு, எடத்வா, செருதானா ஆகிய இடங்களில் வாத்துகள் கூட்டம் கூட்டமாக இருந்தன. 3 இடங்களிலிருந்தும் வாத்து மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு போபாலில் உள்ள ஆய்வகத்திற்கு பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டன. மூன்றிலும் பறவை காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து சம்பந்தப்பட்ட இடங்களில் உள்ள வாத்துகளை அழிக்க மாநில அரசு உத்தரவிட்டது. மேலும் நோய் பரவலை தடுக்க பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்ட பகுதிகளிலிருந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவில் வாத்து, அதன் இறைச்சி மற்றும் முட்டையை அழிக்கவும் விற்பனை செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
IPL தொடரில் குஜராத் அணியை 89 ரன்களில் சுருட்டி டெல்லி அணி எளிதில் வெற்றி பெற்றது. அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற டெல்லி கேப்டன் ரிஷப் பண்ட் பந்துவீச்சை தேர்வு செய்தார். இதையடுத்து களமிறங்கிய குஜராத் அணி 17.3 ஓவர்களில் 89 ரன்களில் சுருண்டது. 90 ரன்கள் என்ற எளிய இலக்குடன் களமிறங்கிய டெல்லி அணி 8.5 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து வெற்றிகரமாக இலக்கை எட்டியது. வங்கதேசம் ஜிம்பாப்வே அணிகள் மோதும் T20 cricket தொடர் மே 3ஆம் தேதி தொடங்க உள்ளது. இதில் பங்கேற்க உள்ளதால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் விளையாடி வரும் வங்கதேச வீரர் முஸ்தபிஷூர் ரகுமான் வரும் 30ஆம் தேதி IPL தொடரிலிருந்து விலக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது மே 1ஆம் தேதி வரை சென்னை அணிக்காக விளையாடுவார் என வங்கதேச கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. BCCI மற்றும் சென்னை அணி நிர்வாகத்தின் வேண்டுகோளை ஏற்று முஸ்தபிஷூருக்கான அனுமதி மே 1 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அண்ணா கருணாநிதி நினைவிடங்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை. தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் அஞ்சலி. வாக்குப்பதிவுக்கு பின்னர் தேர்தல் நடத்தை விதிகளை தளர்த்த வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வேண்டுகோள். தமிழ்நாடு புதுச்சேரியில் 2 நாட்கள் வெப்ப அலைகள் வீசும். மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ள இந்திய வானிலை ஆய்வு மையம். தனது ஒவ்வொரு தருணமும் நாட்டு மக்களின் நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரதமர் கடிதம். கேரளாவில் கூட்டம் கூட்டமாக இறந்த வாத்துகள் சோதனையில் பறவை காய்ச்சல் உறுதி. வாத்து இறைச்சி, முட்டை விற்க தடை. IPL 32வது லீக் போட்டியில் டெல்லி அணி சுலபமாக வெற்றி. 8.5 ஓவர்களிலேயே குஜராத் அணியை வீழ்த்தியது. அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்தபடி ஆட்சி செய்ய அனுமதி கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு. சிறையில் காணொலி வசதி ஏற்படுத்தித் தரவும் கோரிக்கை. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.